Ditwah புயல் இன்று நண்பகல் வாக்கில் வட தமிழகம் புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் தகவல்களை எமது செய்தியாளர் யுவராஜ் வழங்க கேட்போம். யுவராஜ், விரிவான தகவல்கள்.
வணக்கம். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த டிட்வா புயலானது நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்தது. இன்று நண்பகல் அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது வானிலை ஆய்வு மையத்தால். தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தென்மேற்கு வங்கக்கடலில் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வட தமிழக புதுச்சேரி கடலோர பகுதிகளில் நிலவிருக்கக்கூடிய இந்த டிட்வா புயலானது மணிக்கு 10 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் வடதிசையில் நகர்ந்து தொடர்ந்து சென்னைக்கு தெற்கு மற்றும் தென்கிழக்கே 90 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று புதுச்சேரிக்கு கிழக்கே தென்கிழக்கே 90 கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூருக்கு வடக்கே 110 கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கும் வடகிழக்கு 180 கிலோமீட்டர் தொலைவிலும் வீசி வருகின்றது, நிலை கொண்டிருந்தது. அதே போன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மையப்பகுதிக்கும் வட தமிழக புதுச்சேரி கடற்கரைக்குமான குறைந்தபட்சம் தூரம் 50 கிலோமீட்டர் எனும் அந்த தொலைவிலும் இருந்தது. இன்று காலையிலிருந்தே வட தமிழகம் புதுச்சேரி கடற்கரையிலிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் என்ற எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்று நண்பகல் வாக்கில் வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று நண்பகல் அளவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழக்கும் என்று சொல்லப்படுகின்றது வானிலை ஆய்வு மையத்தால். தொடர்ந்து காரைக்காலிலும் சென்னையிலும் இருக்கும் டாப்ளர் வெதர் ராடார் மூலம் தொடர்ந்து இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் சென்னை வானிலை மையம் சார்பில் இந்த தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.